கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நம்ம சங்கீதங்களை தியானித்து வருகிறோம். ஆண்டவர் நம்மளோடு கூட இடைப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கு அநேக பிரயோஜனமான காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. தாவீது இதுல அவருடைய உத்தமத்தை பற்றி சாட்சியாய் சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் என்னை நியாயம் விசாரியும், நான் உத்தமத்துல நடக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன், அதனால நான் ஒருபோதும் தள்ளாடுவதில்லை, தடுமாறுவதில்லை என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம எல்லா காரியங்களிலும் உத்தமமாய் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளை குறித்து ஆண்டவர் என் மகன் உத்தமமாய் இருக்கிறான், என் மகள் உத்தமியாய் இருக்கிறார் என்று சாட்சி கொடுக்க வேண்டும். இதுல தாவீது சொல்லுகிறார், அவர் நெருக்கத்தில் இருந்த சூழ்நிலையில, அவர் அப்படிப்பட்டதான பாடுகளை சகித்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில அவர் ஆண்டவரிடத்துல தைரியமாய் சொல்லுகிறார், நீர் என்னை நியாயம் விசாரியும், நான் உத்தமமாய் நடந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். வேதத்திலும் அநேக பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் உத்தமமாய் நடந்து அவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய பாதுகாப்பையும் அவர்களுடைய வாழ்க்கையில எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை சுகமாய் நடந்ததையும் நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அவன் உத்தமனாய் இருந்தபடினால ஒரு பேர அழிவுக்கு அவனை நிமித்தமாக அவனுடைய முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவர் உங்கள் குடும்பத்துல உத்தமனாய் இருக்கும் பொழுது, உத்தமியாய் நடந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய முழு குடும்பமும் தேவ பாதுகாப்பால் நிறைந்திருக்கிறது. அவ்வளவு பெரிய அழிவு, உலகமே பாவத்துக்குள்ளாக போயிருக்கிறது, உலகமே சீர்கெட்டுதான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மத்தியில அவன் உத்தமமாய் இருந்தான். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம், நான் உத்தமமாய் நடப்பதற்கு எந்த சூழ்நிலையுமே இல்லை, என்னை சுற்றிலும் பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நான் மாத்திரம் எப்படி சரியாக நடக்க முடியும் என்று நீங்கள் ஒருவேளை சாக்கு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதத்துல உத்தமனாய் நடந்தவர்களை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டதான தீங்கு நிறைந்த உலகத்திலையும் பாவம் நிறைந்த உலகத்திலையும் தான் அவர்கள் ஆண்டவருக்கு முன்பதாக, அந்த எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக உத்தமமாய் நடந்திருக்கிறார். ஏன் ரூத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அவள் உத்தமியாய் இருந்திருக்கிறாள். வேதம் சொல்லுகிறது, அவளுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் அவளுடைய பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருந்தது என்று.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவளுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்து விட்டது. அவளுடைய நற்குணத்தை பார்த்து ஆண்டவர் அவளை ஆசீர்வதிக்கிறார். அவளுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற சூழ்நிலையில அருமையாக போவாஸ் என்ற ஆண்மகனை அவனுக்கு துணையாக கொடுத்து ஆண்டவர் மீண்டுமாக அவளுடைய தலையை உயர்த்தினார். அவளுடைய குடும்பத்தை மீண்டுமாக துளிர்க்க செய்தாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம உத்தமனாக உத்தமையாய் நடக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஒருபோதும் நம்ம போகிற வழிகளில தடுமாற்றமே இல்லாததா இருக்கிறது. நம்மளுடைய வியாதிகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. நம்மளுடைய உத்தம குணத்தை பார்த்து ஆண்டவர் செய்கிறார். எசேக்கியா ராஜாவுக்கு அதை செய்தார். அவன் நான் உத்தமமாய் நடந்ததை நினைத்தருளுங்கள் என்று அவனுடைய மரண படுக்கையில அவன் படுத்துக்கொண்டு ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறான். ஆண்டவர் அவனுடைய உத்தம குணத்தை நினைத்தருளி அவனை வியாதியிலிருந்து விடுவித்தது மாத்திரமல்ல, அவனுக்கு பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தார்கள் மத்தியில இருந்தாலும் சரி, நீங்கள் கடந்து போகிற சபையார்கள் மத்தியில இருந்தாலும் சரி, நீங்கள் கடந்து செல்லுகிற பள்ளிகளினாலும் கல்லூரிகளினாலும் சரி, நீங்கள் எங்கு சென்றாலும் அங்க உத்தமமாய் நடக்கும் பொழுது நீங்கள் எந்த இடத்திலும் தடுமாறுவதே இல்லை. உங்க கால்கள் தள்ளாடுவதில்லை. நீங்கள் ஆண்டவரை நம்பியிருக்கிறதுனால அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை மாற்றின தேவன் நீங்க உத்தமமாய் நடக்கும் பொழுது, உத்தமியாய் நடந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். எந்த சூழ்நிலைகளும் உங்களை கைவிடாமல் உங்களின் நிமித்தமாக உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் உத்தமமாய் நடக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட நற்குணத்தை நமக்குள்ள தர வேண்டும். அப்படிப்பட்ட நற்குணத்தினால நம்மளை நிரப்பும்படிக்காக நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஏசப்பா, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நோவா, ரூத், எசேக்கியா ராஜாவை நாங்கள் பார்க்கிறோம். உத்தமனாக உத்தமியாக தாவீது உத்தமனாக நடந்து கொண்டான். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உத்தமமாக நடந்து கொள்ளும் பொழுது எங்களின் நிமித்தமாக எங்க குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. எங்க வியாதியிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. அநேகர் எங்களை பார்க்கத்தக்கதாக, எங்களை பார்த்து பின்பற்றத்தக்கதாக நீர் எங்களை உத்தமத்துல நடத்தும்படிக்காய் செபிக்கிறோம்ப்பா. ஏசப்பா, யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்காங்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்டதான கிருபையை கொடுங்க ஏசப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா, நற்குணத்தை கொடுக்கும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. இவர்கள் மூலியமாக இவர்கள் முழு குடும்பமும் ரட்சிக்கப்படணும், பாதுகாக்கப்படும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. அப்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீ பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் மாத்திரமல்ல, ஆண்டவரும் நம்மளை பார்த்து கவனித்து கொண்டிருக்கிறார். நம்ம உத்தமமாய் நடக்கும் பொழுது ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை தள்ளாட விடுவதில்லை. அவர் நம்மளை காத்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.